Essence Astro two K நேயர் அனைவருக்கும் சுதா மோகனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நம்ம உலக அளவிலும் இந்திய அளவிலும் நம்ம தமிழ்நாடு அரசியலிலும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, அதுக்கு இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி நமக்கு சப்போர்ட் பண்ண போகுது, அதை நம்ம எப்படி எதிர்கொள்ள போறோன்றத பத்தியும் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு நம்ம கூட இன்னைக்கு உளவியல் ஜோதிடர் மற்றும் வாஸ்து கன்சல்டன்ட் திரு மோசஸ் ஐயர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
உலகெங்கும் உள்ள எசன்ஸ் அஸ்ட்ரோ டூ கே நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மேலும் ஜோதிட பிரகஸ்பதி மற்றும் வாஸ்து கன்சல்டன்ட் புருஷோத்தமன் அவர்களும் நம்ம கூட இணைஞ்சிருக்கார். வணக்கம் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள S S Astro two K நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உலக அரசியல் எப்படி இருக்குங்க சார்? பொருளாதார நிலை எப்படி இருக்கும்? அதுல ஏதாவது ஏற்றம் தாழ்வு ஏதாவது இருக்குமா? பொருளாதார நிலையில ஏதாவது வார் ஏதாவது வருமா?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா உலக அரசியல்லையே ஒரு சில திடீர் மாற்றங்கள் எல்லாமே ஏற்படும். ஏன்னா உலகத்தில் இருக்க வல்லரசுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டத்தில் தான் தான் முதன்மை, தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்வதற்காக நிறைய சிறு சிறு நாடுகள் மேல இந்த வணிக தொடர்பான ஒரு போராட்டம் இல்லை போர் வந்து நடக்கும். எக்கனாமிக்கல் வார் அப்படின்ற மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சில ஆளுமை தன்மைகளை அதிகரித்து அடக்குத்தன்மைகளுக்குள்ள வரும் இந்த ஆண்டு.
இன்னும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா அமெரிக்கான்னு சொல்லலாம். அமெரிக்கா, பிரிட்டன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி போர்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா இந்த போர் வந்து தீவிர தன்மையை அடையும் அப்படின்னு சொல்லலாம். இதுல பல பேர், சரிங்களா, பல நாடுகள் சில நாடுகளுக்கு அடிமையாகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது அப்படின்ற விஷயமும் இருக்கும். இதனால பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டுல அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
ஏன்னா இந்த ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா பத்து. ஸோ அந்த பத்து என்னும் போது அந்த சூரியனோட ஆதிக்கம் நிறைந்த நம்பர். ஸோ அப்போ சூரியன் போது என்னன்னாக்கா அதான் சொல்றாங்க, அந்த தலைமை பொறுப்புக்காக இந்த வல்லரசுனால இந்த தலைமைக்காக சண்டை போடும். நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் அப்படின்ற ஒரு விஷயங்களுக்காக சண்டை போடுறதுல தான் இருக்குமே தவிர மக்கள் நலன் சார்ந்த விஷயத்துல ஏதாவது விஷயங்கள் பண்ணுவாங்களான்னா மக்களுக்காக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே நாட்டோட பொருளாதாரத்தை வளர்க்கணும், தன்னை முதன்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன நாடுகள் மேல அந்த வணிக ரீதியான போர்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ அதனால என்னன்னாக்கா நிறைய பொருளாதாரத்துல ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நசுக்கப்படுவாங்க. ஸோ குறிப்பாக இந்த ஆயில் கண்ட்ரீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த எக்கனாமிக்கல் வாரோட எஃபெக்ட் வந்து இருக்கும். ஸோ இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட எஃபெக்ட் இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகுமானா கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது இந்த காலகட்டம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உலக வரலாறு, சரிங்களா, ஒரு புதிய ஒரு பரிமாணம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். உலகத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற நாடுகளை நிறைய வித மாற்றங்கள், தலைவர்கள் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாகவும், புதிய தலைவர்கள் பொறுப்பேற்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அதன் மூலமே பொருளாதாரம் ஒரு சமநிலையை அடைவதற்கான ஆண்டு இறுதி ஆயிடும். எப்படி இருந்தாலும் சமநிலை அடையிறதுக்கு அது உலக பொருளாதார மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிறைய போர்கள் நடக்கும். கண்டிப்பாக மக்களுக்கு அநீதிகள் நிறைய அநீதிகள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த காலகட்டம் இருக்கு. ஏன்னா பா சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே நான் தான் முதல்ல இருப்பேன், நான் சொல்றது எல்லாரும் கேட்கணும் அப்படின்ற ஒரு தலைமை பண்பு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்களே தவிர அதுக்கான விஷயங்கள்ல நிறைய ஈடுபடுவாங்க. அதனால போர் பதற்றம் அதிகமாக இருக்கும். எனவே மக்கள் அனைவரும் அதுக்கேற்றவாறு, சரிங்களா, இந்த ஆண்டு எப்படி நம்ம நிலை நிறுத்திக்கலாம் அப்படின்றத முழு கவனத்துடன் செலுத்தி பாதுகாப்புடன் எந்த நாட்டில் இருக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கான வழிமுறைகளை தேடுவது மிகவும் நல்லது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்திய அரசியல் எப்படி இருக்கும்? ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது வருமா? இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி என்ன மாதிரி இருக்கும் சார்? கனிமம், விவசாயம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், ரியல் எஸ்டேட் துறைகள்ல வளர்ச்சிகள் ஏதாவது உண்டா?
ஸோ இப்போ நீங்கள் இந்திய அரசியலை பற்றி கேட்டிருக்கீங்க, சரிங்களா? இப்போ இந்திய அரசியலில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இப்போதைக்கு எலெக்ஷன் என்பது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து மத்திய அரசு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதால இந்திய அரசியலில் எதுவும் மாற்றங்கள் வந்து இருக்காது. ஆனால் என்னன்னாக்கா நிறைய ஐடி துறையில் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடுகள், சட்டங்கள் எல்லாமே என்ன புதிய புதிய சட்டங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஐடி துறையில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வரும். அதாவது குறிப்பாக என்னன்னா இப்போ நம்ம யூடியூப்லலாம் நிறைய இப்போ நம்ம ஃப்ரீக்குவெண்ட்டாக பேசுகிறோம் இல்லையா, இது எல்லாமே ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்படுத்தும் அப்படின்றதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம்.
இதுல இந்தியான்னு பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில கடல் சார்ந்த வாணிபங்கள், சரிங்களா, அந்த ஏற்றுமதி இறக்குமதியில இருக்கும் பாருங்க, அது மிகப்பெரிய அளவுல ஆண்டின் பிற்பகுதியில், சரிங்களா, அடுத்த ஒரு நவம்பர் மாதம், அக்டோபர் நவம்பர்லாம் பார்த்தீங்கன்னா வாணிபம், கடல் கடந்து செய்யக்கூடிய வாணிபங்கள் மிகப்பெரிய அளவில் நடக்கும் சொல்ல, கடல் கொள்ளைகள், சரிங்களா, கடல் கொள்ளை சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அது சம்பந்தமான விஷயங்கள், அங்கே கடல் சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு கப்பல் இடையே மோதல்கள், ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கடல் சீற்றங்கள் ஏற்படும், சரிங்களா. இந்த ஆண்டு காலத்துல மழை பொழிவும் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதனால விவசாயம் சார்ந்த பொருட்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு விலை ஏற்பட்டு விவசாயிகள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழப்போகுது அப்படின்னு பார்க்கலாம்.
மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய கனிம வளங்கள் எடுப்பாங்க, திருட்டு, கனிம வளங்களோட திருட்டுகள் அதிகமாகி நிறைய எக்ஸ்போர்ட். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்கள் வந்து அதிகமாக சுரண்டப்படக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்கும். ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஏன்னா சனி பகவான் தான் பார்த்தீங்கன்னா அந்த கனிம வளங்களுக்கு எல்லாமே அவர் தான். ஸோ அப்போ என்னன்னா கனிம வளங்கள் ஏற்றுமதி வந்து அதிகமாகும். அப்போ என்னன்னாக்கா நிறைய கனிம வளங்கள் நம்ம ஊர்லேருந்து திருடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு விஷயம் அதிகமாகும் போது அப்போ அந்த இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல புது புது குவாரிகள் நிறைய ஓப்பன் ஆகும், நிறைய விஷயம் கனிம வளங்கள் இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ என்னன்னா கனிம வளங்களில் அப்போ அந்த ஏற்றுமதிக்காக நிறைய சுரங்கங்களை, புதிய சுரங்கங்களை ஆரம்பிப்பாங்க. அந்த சுரங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது எலக்ட்ரிக்கல் ஃபயர் வந்து ஏற்பட்டு க சுரங்கத்தில் விபத்துகளும் ஏற்படுவதற்கான காரணம் இருக்குது. ஒன்று, அதிகப்படியான மழையில் பார்த்தீங்கன்னா சுரங்கம் எல்லாம் ரொம்ப அப்படியும் ஏற்படும். இல்லை என்றால் என்னன்னாக்கா சுரங்கத்தில் ஏதாவது அந்த விஷவாயு தாக்குதல் இந்த மாதிரியான, இல்லை எலக்ட்ரிக்கல் ஃபயர் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சுரங்க விபத்துகள் இந்த இந்தியாவில் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு.
இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சுரங்கங்கள் புதுசாக வந்து நிறைய விஷயங்கள் கண்டுபிடிப்பு, விண்வெளி ஆராய்ச்சி, சரிங்களா, ஆராய்ச்சியின் அடுத்த ஒரு பரிணாம வளர்ச்சின்னு சொல்லலாம். புதிய விண்வெளி ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சியில புதிய புதிய விஷயங்கள்ல கண்டுபிடிப்புகள் நிறைய ஏற்படும் சொல்லலாம்.
மேலும் என்னன்னாக்கா இந்த காலத்துல ஏன்னா ராகு பகவான் இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய இந்த போதைப் பொருள் நடமாட்டங்கள் எவ்வளவுதான் இந்த அரசு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாலும் எங்க இருந்தாலும் இந்த போதைப் பொருள் நடமாட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கடைசியில கட்டுப்படுத்தப்படும். இந்த ஆண்டு கடைசியில பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு எல்லாமே ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் ஆக்ட் ரூல்ஸ் எல்லாம் புதிய போதைப் பொருள் தடுப்பு சட்டங்கள் எல்லாம் வரும். ஏன்னா அதன் மூலியமா நிறைய இந்த குழந்தைகள், இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் இவங்க எல்லாம் கெட்டு போறதுனால இந்த ஆண்டு கடைசியில் அந்த போதைப் பொருளுக்கான புதிய விதிமுறைகள், சட்டத்திட்டங்கள் வந்து கண்டிப்பாக இயற்றப்படும். அதன் மூலயமாக அந்த போதைப் பொருள் வந்து கட்டுக்குள்ள கொண்டு வந்துடும் அரசு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மிக பெரிய அளவில் நடக்கும். அதுல நிறைய மோசடிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இருக்காரு. ஸோ அது இல்லாமல் ராகு கேது பெயர்ச்சியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போறதுனால பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த இடத்துல நிறைய வெடி விபத்துகள், சில வெடி விபத்துகள் நடக்கிற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசு தொழிற்சாலைகள்ல நிறைய விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். புதிய கல்விக் கொள்கையால புதிய முயற்சிகளால பார்த்தீங்கன்னா புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இந்த ஆண்டு இதெல்லாம் எப்படி நம்ம சேஃப்டியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய கண்டுபிடிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
தங்கத்தோட விலை உச்சத்தை அடையுமா இல்ல அதாவது குறைய வாய்ப்பு இருக்கா? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க சார்.
தங்கம், சரிங்களா, தங்கம் வந்து புதிய ஒரு உச்சத்தை அடையும். தங்கத்தின் விலை வந்து புதிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. வெள்ளி, வைரம் சார்ந்த விஷயங்களும் புதிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. இதனால் சாமானியர்கள் அவங்களோட வசதிக்கேற்ற வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும்.
ஏன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ புருஷோத்த சொன்ன மாதிரி இந்த தங்க சுரங்கங்கள் இந்தியாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க, புரியுதுங்களா? புதிய தங்க சுரங்கங்கள்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி கடந்த ஆண்டு நம்ம பேப்பரில் படுது. அது ஏதாவது ஒரு ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இந்த கேஜிஎஃப்ல இருந்துச்சு. ஸோ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா தங்க சுரம் கோலா தங்க வயல் இருந்துச்சுல, அது மூடினாங்க. இப்போ ஏதாவது புதிய தங்கங்களை வந்து சுரங்கங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி வச்சு. ஸோ அதை வந்து ஏற்று, ஏன்னா இப்போ தங்கத்தோட டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது. தங்கத்தை பார்த்தீங்கன்னா விலை உச்சத்தை தொட்டு போயிட்டே இருக்குது. இப்போ தங்கத்தை விலை இற இறங்குமான்னு இந்த ஆண்டு நிறைய பேர் எதிர்பார்க்கலாம். தங்க விலையில் ஏற்றம் தான் இருக்கும். ஏன்னா வச்சுக்கோங்க, மாற்றத்தெல்லாம் எதிர் மாற்றம் உண்டு, அது ஏற்றத்தான மாற்றமாக தான் இருக்குமே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இல்லை.
இந்த
சார், தமிழ்நாடு அரசியல் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. தமிழ்நாடு அரசியல்ல என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் இருக்கு? எந்த கட்சி நம்மள ஆள போகுது? தமிழ்நாடு அரசியல் தலைவர்களோட நிலை பத்தி அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தமிழ்நாடு, சரிங்களா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்பொழுது இதுல ஏதாவது அரசியல் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். இருக்கக்கூடிய தலைவர்களே மிக திறமையாக அடுத்த ஆண்டும், சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஸோ அதுல இருந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் அவங்களே ஆட்சி செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். பல்வேறு அரசியல் மாற்றங்கள், அரசியல் தலைவர்கள் மாற்றங்கள், நிறைய கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள தலைவர்கள் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதன் மூலியமாக மக்களுக்கு பலவித நன்மைகள், புதிய சட்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்ற விஷயமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடங்கும்.
ஆமாம், ஏன்னா இப்போ இப்போ புருஷோத்தையா சொன்ன மாதிரி தமிழக அரசியலை பொறுத்தவரையும் கண்டிப்பாக மாற்றம் என்பது இருக்கா. ஏன்னா எதிர்கட்சிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இல்லாததுனால எதிர்கட்சிகளை ஒரு கூட்டணி சார்ந்த விஷயத்தில் நிறைய குழப்பங்கள் இருக்கும். கூட்டணி வந்து கடைசி வரையும் முடிவு பண்ண மாட்டாங்க. எலெக்ஷன் டேட் கூட அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. கடைசி வரையும் என்னன்னாக்கா குறிப்பாக இந்த அந்த என்ன சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் அந்த சீட்டு சீட்டு பிரச்சனை இருக்கும் இல்லையா, அந்த இட ஒதுக்கீடு எப்படி நமக்கு வந்து இந்த ஜாதி வாரியான இட ஒதுக்கீட்டில் எப்படி பிரச்சனைகள் வருது, அதே போல் என்னன்னாக்கா அந்த கூட்டணிக்குள்ள இட ஒதுக்கீட்டில் நிறைய பிரச்சனை, ஏரியா பிரச்சனை, எனக்கு இந்த ஏரியா வேணும் இந்த ஏரியா வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே நிறைய குழப்பங்கள் இருப்பதனால இவை இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக இருக்கும். எதிரிகள் வந்து இல்லாமல் போயிடுவாங்க. அதனால வந்து என்னன்னாக்கா ஆளக்கூடிய கட்சி தான் ஆளும். ஆனால் என்னன்னாக்கா தலைமையில் இருக்கிறவங்களுக்கு சிறிய உடல்நிலை பிரச்சனைகளை கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவரோட ஹெல்த் கான்சியஸு கொஞ்சம் வச்சுக்கணும். ஏன்னா ஏஜ் ஃபேக்டர் ப்ளஸ் கிரக நிலைகளில் கொஞ்சம் சிறு சிறு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கிறதுனால உடல்நிலையில் அவர் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். அதனால தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய கட்சி தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஏஐ டெக்னாலஜி புதுசா வந்திருக்குல்ல சார், அதுக்கு ஏதாவது புதிய வேற விதமான டெக்னாலஜி ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா? இல்ல இந்த ஏஐக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் அது மாதிரி ஏதாவது போடுவாங்களா? கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஏஐ இப்போ இருக்கு இல்லையா, ஏஐ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக ஏஐ வந்து இந்த ஏஐக்கே பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வரப்போகுது. ஏன்னா இப்போ இந்த ஏஐ வச்சு நிறைய நன்மையும் இருக்குது, நிறைய பிரச்சனைகளும் இப்போ இருக்குது. ஏன்னா நிறைய தலைவர்களை பற்றி ஏஐ வச்சு நிறைய அவங்க சொன்ன மாதிரி நிறைய பேசுகிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து யாரோ பேசுன மாதிரியே இப்போ பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால நிறைய தலைவர்களோட அவப்பேர் நல்ல லீடிங்கில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் அவப்பெயர் வர்றதுனால புதிய சட்டங்களை ஏற்றி அதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
கல்வித்துறையில என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வரும்? கல்வித்துறையில ஏதாவது வளர்ச்சிகள் ஏதாவது இருக்கா? புதிய சட்டத்திட்டங்கள் ஏதாவது கொண்டு வருவாங்களா? இந்த நீட் தேர்வுல ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது வருமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த கல்வித்துறை சார்ந்த விஷயங்கள், கல்வித்துறையில புதிய கொள்கைகள் உருவாக்கப்படும். சரிங்களா? புதிய கொள்கைகள் பல்வேறு விஷயங்கள்ல புதிய கொள்கைகள் உருவாக்கப்படும். அதனால் புதிய பாத பாடத்திட்டங்கள் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதுல நிறைய புதிய கண்டுபிடிப்புகள் மூலமாக நியூ புதுசு புதுசா ஹையர் ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அது நியூ புதுசான கோர்ஸ்லாம் வந்து நிறைய டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீட் தொடர்ந்து அதுக்கான விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் நீட்டுக்கான நீட் எக்ஸாம் எழுதி தான் நீங்க மருத்துவர் ஆக முடியும் அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதாவது மருத்துவ மாணவர்கள் அனைவரும் நீட்டுக்காக ப்ரிப்பேர் பண்றது ரொம்ப நல்ல விஷயம்.
புருஷோத் ஐயா சொன்ன மாதிரி இந்த காலத்தில் நிறைய நீட் எக்ஸாம்ல நிறைய இந்த காலத்தில் நிறைய ஆய்வு சார்ந்த கல்விகள் நிறைய பேர் படிப்பாங்க. நிறைய ரிசர்ச் ஓரியன்டு கனிமங்களை குறித்த ஆய்வுகள் நிறைய பேர் படிப்பாங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டோட, சரிங்களா, கவர்மெண்டோட புதிய சட்ட திட்டங்கள் மூலமாக கல்வியில் புதிய மாற்றங்களும், மேலும் தொழிலாளர்கள், அடிப்படை தொழிலாளர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்க ஸோ ஹெல்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நலத்திட்ட உதவிகள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லலாம். இதன் மூலமாக பேசிக்கா இருக்க ஒரு லைஃப், நடுத்தர வர்க்கம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்ட நகர்வில் அவங்களோட குடும்பம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுக்கு புதிய சட்ட திட்டங்கள் இயற்றுறதுக்கான வாய்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வழிவகுக்கக்கூடியது அப்படின்னு ஒரு அமைப்பும் இருக்குங்க ஐயா.
ஆமாம், ஏன்னா இது சொன்ன மாதிரி இந்த உழைப்பாளர்கள் தொழிலாளர்கள் நிறைய என்னன்னாக்கா வெளியூர் தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய தொழிலாளர்களோட படையெடுப்பு இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு வேலை செய்யணும்னாவே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் யாரை எல்லாம் உட்காந்து சாப்பிடணும் தான் எல்லாரும் எல்லா மக்கள் மனதில் பொதுவாக கருத்துக்கள் இருக்கிறதுனால வேலை வாய்ப்பை தேடி தான் நிறைய வெளியூர் மாநிலத்திலேருந்து வராங்க. அதே போல் என்னன்னாக்கா நிறைய இந்தியாவிலிருந்து நிறைய தொழிலாளர்கள் வந்து வெளிநாடு பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ரஷ்யா அதிபர் கூட வந்துட்டு போனார். அப்போ நிறைய வேலை வாய்ப்பு ரஷ்யா உருவாக்க போதெல்லாம் இப்போ நியூஸ் பேப்பரில் பார்த்துருக்கோம். அதனால் நிறைய லேபர்ஸ், குறிப்பாக லேபர்ஸ் லேபர்ஸ் வந்து வெளிநாடு பயணம் வெளிநாடுக்கு போய் வேலை வாய்ப்பை போவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவத்துறையில பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டிருக்கீங்க. ஸோ மருத்துவத்துறையில கண்டிப்பாக மாற்றம், புதிய வியாதிகள் டெய்லி ஒரு ஒரு வியாதிகள் வருது. ஸோ அப்போ என்னன்னாக்கா புதிய மருந்து கண்டுபிடிப்புகள் அதிகரிக்கும். அதே போல் என்னன்னாக்கா அந்த மருந்தால நிறைய எதிர்வினைகளும் உண்டு. ஏன்னா ராகு பகவான் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. ஸோ அந்த மருந்தோட தன்மையே அது எதிர்வினையாக செயல்பட்டு நிறைய பாதிப்புகள் வரும். அது இப்போ வராது, கொஞ்சம் லேட்டாக காமிக்கும். ஸோ அதனால் என்ன, புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பு வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் அதனால் வந்து நிறைய சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது என்னன்றது அதை அரசு அந்த சார்ந்த விஷயங்கள் அவங்க தான் அதை ஃபோக்கஸ் பண்ணணும். ஆனாலும் இந்த காலகட்டம், ஏன்னா ராகு பகவான் பதினொன்றில் இருக்கிறதுனால கரெக்டாக இந்த காலம் நிறைய இந்த ஊட்டச்சத்து மருந்துகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வரலாம். ஸோ ஊட்டச்சத்து நிறைய டூப்ளிகேட் வந்து வரும். அதில் நிறைய இப்போயே நிறைய போலி மருந்துகள்லாம் க கடந்த ஆண்டு கூட கண்டுபிடிச்சாங்க. நிறைய மருந்து எல்லாத்தையும் வந்து தமிழக அரசு வந்து நிறைய பேர்ன் பண்ணி இருக்கு, தடை பண்ணியிருக்கு. ஸோ அதே போல் என்னன்னாக்கா நிறைய ஊட்டச்சத்து மருந்துகளில் நிறைய கலப்படங்கள் இந்த ஆண்டு ஏற்படும். அதை அரசு கண்டிப்பாக தடை பண்ணும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போ ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புதிதாக கண்டுபிடிப்புகள் கண்டிப்பாக வரும். அதன் காரணமாக கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா புதிய வித வைரஸ் காய்ச்சல், சரிங்களா, வைரஸ் காய்ச்சல் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஏற்படுறது கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொரோனா வந்து பார்த்தீங்களா, அது போல ஒரு வைரஸ் காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. பறவைகளை இது அதிகமாக தாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. அதனால மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நான்வெஜ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நான்வெஜ் சாப்பிடலாம், வீட்டில் சமைச்சு சாப்பிடணும் சாப்பிடலாம். வெளியே சாப்பிட்ற ஃபுட்ஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வெளியே போனோம்னா ஒரு என்ஜாய்மெண்ட்டோட வீட்டுக்கு வந்தாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இந்த சுற்றுலா தலங்கள், இந்த மலை பிரதேசங்களா இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மலை அந்த பாறைகள் உருண்டு விழுறது, சரிங்களா, இது மாதிரி வாகன விபத்துகள், மலை சார்ந்த இடத்துல வாகன விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் சார்ந்த இடத்துல, தொழிற்சாலை சார்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த மோசடி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அது சார்ந்த விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ரசாயனம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையும், ஒரு புதிய நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மிக சிறந்த ஆண்டாக, இந்த தொழில்துறையில் மிக உச்சநிலை அடையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விளங்க போகுது அப்படின்ற விஷயமும் அடங்கும்.
ஏன்னா இப்போ புருஷோத்த ஐயா சொன்ன மாதிரி மருத்துவத்துறையில பார்த்தீங்கன்னா நிறைய விஷ காய்ச்சல் வரும்னு சொல்லியிருக்காரு. அந்த விஷ காய்ச்சலுக்கான காரணி பார்த்தீங்கன்னா எலும்பு மஜ்ஜையில தான் வந்து வரும். அதாவது இந்த வைரஸோட தொற்றுகள் வந்து எலும்பு மஜ்ஜையில ஏற்படக்கூடிய விஷ காய்ச்சல் தான் வரும். ஏன்னா அதை ஏற்படும் போது தான் அது குணமாவதுக்கு கொஞ்சம் நேர காலங்கள் எடுக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய நம்ம பெயின் கில்லர் மருந்துகள் எடுக்கிறோம். இதோட தாக்கம் வந்து நம்மளுடைய எலும்பு மஜ்ஜையிலிருந்து தான் விஷ காய்ச்சல் உருவாகும். ஆனால் அதை இன்னைக்கு அறிவியல் கண்டுபிடிக்குமான்றது தெரியல. ஆனால் வரக்கூடிய விஷ காய்ச்சலுக்கு காரணம் எலும்பு மஜ்ஜையில் இருக்கக்கூடிய தாக்கத்தினால, பாதிப்புனால தான் விஷ காய்ச்சல். மேலும் என்னன்னாக்கா இப்போ நிறைய நம்ம அந்த நிறைய டிஜிட்டலைஸ்டு மாறிட்டோம். ஸோ டிஜிட்டலைஸ்டு மாறினதுனால இந்த காலகட்டம் நிறைய இந்த பித்தப்பை சார்ந்த விஷயங்கள், பித்தப்பை சார்ந்த உபாதைகள் வரும். பித்தப்பையில் கல் ஏற்கனவே நிறைய பேருக்கு இப்போ வந்துட்டு தான் இருக்குது. பித்தப்பை சார்ந்த விஷயங்கள் பாதிப்புனால நிறைய பேருக்கு, குறிப்பாக பெண்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் ரொம்ப குறையும். பெண்கள் வந்து ஒரு காலத்தில் ஒரு ஸ்ட்ராங் டிசிஷன் மேக்கராக இருந்தாங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிவெடுப்பதில் ஒரு தயக்கம், சரியான முடிவு ஒரு குழப்பமான சூழல்கள் இருக்கும். அது வந்து நிறைய இந்த டிஜிட்டலைஸ்டுனால ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பாக கண்டிப்பாக இந்த ஆண்டு இருக்க போகிறது.
இதுவரை பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ திருமணத்துக்காக நிறைய பேர் காத்திருப்பாங்க. ஸோ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய காதல் திருமணங்கள் இந்த ஆண்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குழந்தை பேரும் இப்போ கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி நான்கை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு விகிதம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அதற்காக யார் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேபி, சரிங்களா. ஸோ ஏன்னா அந்த ராகு பகவான் அந்த பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே இருக்கு. அந்த சில விஷயங்களால டெஸ்ட் பேபியால நிறைய குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்காக நிறைய பேரண்ட்ஸ், சரிங்க, நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு குழந்தை இன்மையின் காரணமாக மருத்துவ சிகிச்சைகள், இந்த டெஸ்ட் பேபி வந்து மிக பிரபலமாக ஒரு டெவலப் ஆக ஆல்ரெடி இந்தியாவில் டெவலப் ஆகிட்டே இருக்கு. இது ரொம்ப ஒரு புதிய உச்சக்கட்டத்தை எட்டக்கூடிய ஒரு வா வாய்ப்பாகவும் இந்த ஆண்டு அமையும் அப்படின்றதையும் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கலாங்க.
ஸோ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா குழந்தைகளுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தை பிறப்பு வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஏன்னா நிறைய ஊட்டச்சத்து குறைபாடு வந்து இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே இன்னைக்கு ரொம்ப வந்து கெமிக்கலைஸ்டு ஃபுட்டு அப்படின்னு சொல்லாமல் ஹைலி என்ன சொல்ல அந்த விதை மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு மரபணு மாற்றத்தில் நிறைய விவசாயம் வந்து அதிகரிச்சு.
மறுபடியும்.
இதனால வந்து என்ன மாற்றம் வரும், என்ன பாதிப்புகள் வரும்னா ஊட்டச்சத்து குறைபாடுகள் வந்து நம்ம கிட்ட மக்கள்கிட்ட அதிகமாக, அதுவும் குறிப்பா குழந்தைகள் வந்து நிறைய ஊட்டச்சத்து குறைபாடால பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால என்ன எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஹியூமினிட்டி டெஃபிஷியன்சி கண்டிப்பாக இருக்கும், தென் விட்டமின் டெஃபிஷியன்சியும் கூட இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா சில நிறைய பேருக்கு எல்லா குழந்தைகளுக்கும், ஏன்னா இப்போ லேட்டஸ்டாக கூட நிறைய ஸ்ட்ராட்டஜியே இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் பாதிப்பு விகிதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலும் அந்த விகிதம் இந்த ஆண்டு இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் தென்படுகிறது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன மாதிரி மாற்றங்கள் வரப்போகுது, உலக அரசியல்ல, தமிழ்நாடு அரசியல்ல, இந்திய அரசியல்ல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் தங்கத்தோட விலை, மருத்துவம், கல்வி போன்ற துறைகள்ல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்றத ஜோதிட வல்லுநர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். அதுவரை எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.